Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் இந்த மழைக்கு ஏற்ப சட்டுன்னு சுவையான பண்ணக்கூடிய lunch recipe தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு கம கமக்கும் வாசத்தோடு இருக்கக்கூடிய பொரிச்ச ரசமும் அது கூடவே ரொம்ப வந்து மசாலா உதிராமல் அதிக மசாலா சேர்க்காம சூப்பராக பண்ணக்கூடிய meen varuval, இந்த ரெண்டு ரெசிபியுமே நல்லாயிருக்கும். ஈஸியாகவும் பண்ணிடலாம். மீன் கிடைச்சா மீன் வச்சுக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் வாழைக்காய் உருளைக்கிழங்கு கூட ட்ரை பண்ணிக்கலாம். இந்த rasam கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கிளாஸ் தண்ணியில் நான் வந்து இந்த மாதிரி புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். அது ஊறிட்டுருக்க டைங்களில் அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமா மூணு காஞ்ச மிளகா, அது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு, ஒரு ஸ்பூன் வரமல்லி, ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, இதை வந்து இது கூட சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெயெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். அந்த பாத்திரத்தோட சூட்லேயே நல்லா வறு வறுவடைஞ்சிட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா செவக்க வறுத்த உடனே பாதி சைஸ் தேங்காய் துருவல், தேங்காய் எடுத்து பாதி மூடி அளவுக்கு தேங்காய் துருவலும் சேர்த்துக்க போகிறோம். இது சேர்த்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து வறுத்தாச்சு. இதை வந்து ஆற வச்சிடுறேன். இது ஆறிட்டு இருக்க அந்த டைங்களில் புளி நல்லா ஊறிடுச்சு. லேசான மிதமான சுடுதண்ணியில் போட்டிங்கன்னா நல்லா ஊறிடும். கொஞ்சம் கொத்தமல்லி தழைகள் கட் பண்ணிட்டு போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு பத்து பூண்டு பற்களை நல்லா தோலோடவே தட்டிட்டு அதையும் இது கூட நான் சேர்த்துக்கிட்டேன். இது சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூடவே ஒரே ஒரு தக்காளி மட்டும் லேசாக கட் பண்ணிட்டு போட்டுக்கிட்டேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் அதையும் சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறமா ரசத்துக்கு தேவையான அளவுக்கு ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்தாச்சு. உப்பு சேர்த்ததுக்கப்புறமா இதெல்லாம் கை வச்சு நல்லா வந்து இந்த மாதிரி மசிச்சு பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கரைச்சதுக்கப்புறமா rasam ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஆற வச்சுருந்தது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பொடிச்சு எடுத்துக்கலாம். ஒரு வந்து ரவை பக்குவத்துக்கு நல்லா நீங்கள் கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். அதே மாதிரி தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா இதை rasam கூடவே சேர்த்து நல்லா கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தாளிப்புக்கு அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு கால் ஸ்பூன் அளவு கடுகு, கால் ஸ்பூன் வந்து சீரகம், இதெல்லாம் வந்து இது கூடவே நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ இது ரெண்டும் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா இதெல்லாம் வந்து செவக்க பொரிஞ்சு வரும்போது ஒரு காஞ்ச மிளகா அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா அந்த தாளிப்பு நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வர்ற வரை கரண்டி வச்சு கலந்து விட்டுட்டு இதில் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுடர் அதையும் நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா நம்மளோட rasam, அதை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ரசத்தை சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் அந்த பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்து ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு rasam போதுமான்னு பார்த்துட்டு நல்லா கரண்டி வச்சு கலந்துட்டு மூடி போட்டு நல்லா நுரக்குட்டி வர அளவுக்கு இந்த மாதிரி நுரக்குட்டி வர அளவுக்கு வெயிட் பண்ணால் நல்லா இந்த மாதிரி நுரக்குட்டி வந்துடும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சுக்கலாம். இப்போ கரண்டி வச்சு லேசாக அந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம வந்து இறக்கி மூடி போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி நுரக்குட்டி வந்தோடனே அடுப்பை மட்டும் ஆஃப் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிச்சிருச்சுன்னா ரசத்தோட டேஸ்ட் வந்து மாறிடும். அதுக்காக இந்த அளவுக்கு கலந்து விட்டதுக்கப்புறமா மூடி போட்டுட்டு சுட சுட சாதம் போட்டு இந்த rasam ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மீன் வறுவல் கூட மட்டும்தான் சாப்பிட்ணும் இல்லைங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்ன பொரியல் வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த rasam ரெடி ஆகிடுச்சு. இப்போ மீன் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பமான மீன் எடுத்துக்கோங்க. எந்த மீனாக இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கோங்க. அது இந்த மாதிரி நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா ஒன்றே கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். காரம் வந்து உங்களுக்கு விருப்பம் போல தான், உப்பு காரம் உங்களுக்கு விருப்பம் போல் சேர்த்துக்கோங்க. காரம் கம்மியாக வேணாலும் குறைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு குருமிளகு, நான் வந்து ஒரு நல்லா ஒரு ஆறு ஏழு மிளகு எடுத்து பொடிச்சிட்டு போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு கொஞ்சமாக புளிக்கரைசலோ இல்லைன்னா லெமன் சாரோ விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டு கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. புளிப்பு சுவைக்கு ஏற்ப தான் லெமனோ இல்லை புளி தண்ணியோ சேர்த்துக்கணும். இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறமா ஒரு ஒரு பீஸ்கள் எடுத்து வச்சு மீன் துண்டுகள் எடுத்து வச்சு நல்லா மசாலா ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. கை வச்சு தேய்ச்சிக்கோங்க. புதுசாக சமையல் பண்ணுறவங்களா இருந்தால் கையில் வந்து க்ளவுஸ் போட்டுக்கோங்க. இல்லை கொஞ்சம் கையெல்லாம் எரிச்சலாக இருக்கும். அடிக்கடி சமையல் பண்ணுறவங்களா இருந்தால் பரவாயில்ல. சப்போஸ் மறந்துட்டு இந்த மாதிரி கலந்துட்டிங்கன்னா புளி வந்து கரைச்சி வச்சுருப்பீங்கள்ல, அதில் கை வச்சு நல்லா கரைச்சிங்கன்னா அந்த காரம் வந்து புளியில் வந்து போயிடும். இந்த சக்கையாக இருந்தாலும் அதில் வந்து கரைச்சிக்கலாம். இப்போ இந்தளவுக்கு நல்லா மசாலா தடவுனதுக்கப்புறமா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறமா தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி அரை மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறமா ஊறினதுக்கப்புறமா இப்போ நம்ம தோசைக்கல் அடுப்பில் வச்சு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மீன் துண்டுகளாக எடுத்து அடுக்க ஆரம்பிச்சுக்கலாம். எண்ணெய் வந்து ரொம்ப அதிகமாக தேவைப்படாது. மசாலா எப்படி கம்மியானதோ அது மாதிரி எண்ணெயும் அதிகமாக தேவைப்படாது. ஒரு சைடு ஃபுல்லாக நல்லா வெந்துருச்சுன்னா ரெண்டு சைடும் நல்லா திருப்பி விட்டுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து செவந்து வரும், பொன்னிறமாக வரும் பார்த்திங்களா, அந்தளவுக்கு கொஞ்சம் மொறு மொறுன்னு வரும். அந்த அளவுக்கு வர அளவுக்கு நல்லா வந்து திருப்பி விட்டு திருப்பி விட்டு ரெண்டு சைடு வெந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம எடுத்து பிளேட்டில் அடுக்கி வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது மீ இந்த rasam கூட வந்து மீன் வறுவல் கூட மட்டும் தான் சாப்பிட்ணுன்னு கிடையாது. நீங்கள் வெஜிடேரியனாக இருந்துச்சுன்னா இதே மசாலாவை ஃபாலோ பண்ணிவிட்டு வாழைக்காய் வறுவல் செஞ்சுக்கலாம், கத்திரிக்காய் வறுவல் பண்ணிக்கலாம், உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை சப்போஸ் மீன் கிடைக்கல, மீன் இல்லை, rasam வச்சுட்டு வேறு என்ன சாப்பிட்லான்னு நினச்சிங்கனாலும் இந்த மழைக்கு வந்து இந்த மசாலாவை பயன்படுத்தி நான் சொன்ன இந்த வாழைக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய்லாம் செஞ்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சேனக்கிழங்கும் ட்ரை பண்ணலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் சிம்பிளை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay friends, bye.